Welcome to KL Biology NEET. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற காணொலி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா எலக்ட்ரோகார்டியோகிராம். அதுக்கு முன்னாடி நம்ம போன காணொலியில் என்ன பார்த்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிகை இரத்த அழுத்தம். அதில் இயல்பான இரத்த அழுத்தம் எவ்வளவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 120க்கு கீழே 80 mmHg என்பது மிக சரியான விடை. சரியா குழந்தைகளே? இப்போ எலக்ட்ரோகார்டியோகிராம் எப்போ மருத்துவர் கேட்பார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவருக்கு ஏதோ ஒரு சந்தேகம், அவருக்கு இதய நோய் இருக்கா நோயாளிக்கு அப்படின்னு தெரிந்து கொள்வதற்கு முதல் முதல் சேர்க்கப்படும் ஒரு டெஸ்ட்டாக நம்ம எடுத்துக்கலாம் இல்லைங்களா? இப்போ இதில் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கைகள்லையும் கால்களில் மார்பு பகுதிகளில் மின்முனைகளை பொருத்தி பதிவு செய்வாங்க. அவ்வாறு பதிவு செய்யும்போது நமக்கு ஒரு கிராஃப் கிடைக்கும். அதில் முதல் வருவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பி வேவ். இப்போ பி வேவ் என்ன இருக்குது? நேர் மின்முனை ஆற்றலாக இருக்குது, ஒரு பாசிட்டிவ் வேவாக இருக்குது. நேர் மின்முனை ஆற்றல் அலை அப்படின்னு சொல்லலாம். இது மிக சிறிய அலையாக இருக்குது. இது மின்முனைப்பியக்க நீக்க அலை. எப்போ ஏற்படும்? ஆரிக்குலார் மின்முனைப்பியக்க நீக்க அலை அப்படின்னு சொல்லுவோம். அதாவது ஆரிக்குலார் டீபோலரைசேஷன் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா குழந்தைகளே? இதுக்கான நேரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 0.1 வினாடி அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். சரிங்களா? அடுத்தது நம்ம என்ன பார்ப்போம்? Q wave. இந்த Q wave என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிக சிறியதாக இருக்குது. எதிர் மின்முனை ஆற்றல் அலை அப்படின்னு சொல்லலாம். எதிர் மின்முனை ஆற்றல் அலை. சரியா குழந்தைகளே? இது எப்போ நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஆரிக்குலார் இடைசுவர் மின்முனை இயக்க நீக்க அலை அப்படின்னு சொல்லலாம். அதாவது ஆரிக்குலார் செப்டல் டீபோலரைசேஷன் அப்படின்னு ஆங்கிலத்தில் சொல்லுவோம். இது தமிழில் வந்து ஆரிக்குலார் நீக்க அலை. இதற்கான கால அவகாசத்தை நம்ம அப்புறமா பார்ப்போம். இப்போ நம்ம கியூ வேவ் அதை பற்றி படிச்சிட்டோம் இல்லையா குழந்தைகளே? அடுத்தது பார்த்தீங்கன்னா ஆர் வேவ். இந்த ஆர் வேவ் பார்க்குறதுக்கே ரொம்ப பெருசாக இருக்குது. ஸோ இது பெரிய அலையாக இருக்குது. இது வந்து நேர் மின்முனை ஆக்க அலையாக தான் இருக்குது, பாசிட்டிவ் வேவாகவும் இருக்குது. அடுத்தது நீங்கள் பார்த்தீங்கன்னா எஸ் வேவ், ரொம்ப சிறிய வேவாக தான் எஸ் இருக்கும். இது எதிர்மின்முனை ஆற்றல் அலையாக இருக்குது. இந்த ஆரும் எஸ்ஸும் எப்போ நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆரும் எஸ்ஸும் வென்ட்ரிகுலார் மின்முனைப்பியக்க நீக்க அலை. ஸோ டீபோலரைசேஷன் ஆஃப் வென்ட்ரிக்கல் அப்படின்னு நம்ம ஆங்கிலத்தில் சொல்லுவோம். சரியா குழந்தைகளே? அதுதான் வென்ட்ரிகுலார் முன்முனைப்பியக்க நீக்க அலைன்னு சொல்கிறோம். சரி, இப்போ இந்த Q wave R and S இதுக்கான நேர அவகாசம் வந்து பார்த்திங்கன்னா 0.08 வினாடிகள்லேருந்து 0.1 வினாடிக்குள்ளே இந்த அலைகளானது வந்து போயிருக்கணும். சரியா குழந்தைகளே? அடுத்தது பார்த்திங்கன்னா டி வேவ் அப்படின்னு சொல்லுவோம். இந்த டி வேவ் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது ஒரு தட்டையான வேவாக இருக்குது. இது வந்து பீக் வேவாக இருக்காது டி வேவ். இது எப்போ நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது மின்முனைப்பியக்க மீட்சி அப்படின்னு சொல்லுவோம், ரீபோலரைசேஷன் அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா அது. ஸோ இது மின்முனைப்பியக்க மீட்சி. இது வந்து 0.2லேருந்து 0.27 வினாடிகளில் முடிஞ்சிருக்கணும். இதுதான் இதற்கான கால அவகாசம். இந்த கால அவகாசத்தை நம்ம எதுக்காக எடுத்துக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதை வைத்து தான் நம்ம பல இதய நோய்களை கண்டறிய முடிகிறது. முக்கியமாக இந்த P and R இதோட கால அவகாசத்தை வச்சு, P and ஆரோட கால அவகாசத்தை வச்சு நம்ம என்ன கண்டுபிடிப்போம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ருமாட்டிக் ஹார்ட் டிசீஸ் அப்படின்னு சொல்லி அந்த நோயை வந்து கண்டுபிடிப்போம். இந்த எஸ் அண்ட் டி இருக்கு இல்லைங்களா, எஸ் அண்ட் டி அதிகமானாலோ இல்லை குறைந்தாலோ நம்ம என்ன கண்டுபிடிப்போம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இஸ்கீமியா. இஸ்கீமியா அப்படின்றது இதயத்திற்கு செல்லக்கூடிய ஆக்சிஜனின் அளவு குறைகிறது அப்படின்றத நம்மளால் கண்டுபிடிக்க முடிகிறது. அது மட்டும் இல்லாமல் மயோகார்டியல் இன்ஃப்ராக்ஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. இதய செல்களில் சுருங்கி விரியும் தன்மை குறைந்து வரும், மயோகார்டியல் இன்ஃப்ராக்ஷன். ஸோ இந்த மாதிரியான நோய்களை கண்டறிவதற்கு இன்னும் பல நோய்களை நம்ம கண்டறிய முடியும் இந்த கால அவகாசத்தை வைத்துக்கொண்டு. சரியா குழந்தைகளை, இந்த காணொளி மிகவும் பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். இப்போ நீங்கள் இந்த காணொளியிலிருந்து எந்த வேவ்கள் எல்லாம் நேர் மின்முனை ஆற்றல் அலைகளாக இருக்கின்றன என்பதை எனக்கு எப்போதும் போல் கமெண்ட் பாக்ஸில் உங்களோட விடைகளை அனுப்புங்க. உங்களுக்கு ஏற்படும் ஏதாவது சந்தேகங்களுக்கு, பாடத்திலிருந்து வரும் சந்தேகங்களுக்கு இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக், டெலகிராம் அதிலெல்லாம் தொடர்பு கொள்ளலாம். Please subscribe and share.